வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு pulsar 125 மோட்டார் சைக்கிள்கள் விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்றதையும் இந்த சைக்கிள் பற்றிய மேலதிக தகவலையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலாக இளைஞர்கள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது pulsar 125 எப்போ வரும் வரும் என்றதுதான். தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனை ஆரம்பமாகியுள்ளது pulsar N125. தம்பி, இந்த சைக்கிள் 125ஓட ஸ்பெஷாலிட்டி என்ன மாதிரி?
என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்குறாங்க.
ஓ, digital meter,
Digital meter, Bluetooth கனெக்டிவிட்டியோட கொடுத்துருக்காங்க.
எல்லாம் ப்ளூடூத் இதோட இருக்குது. மற்றது
அது இது டிஸ்க் பிரேக்கு.
டிஸ்க் பிரேக்கோட வந்திருக்கு. எலோவி நார்மலாக வந்ததை விட சின்ன வேறுபாட்டோட வந்திருக்கு. மற்ற இந்த இதுக்கு வந்து கவர் பண்ணி இருக்கு. அதாவது முன் சொக்கப் சோவருக்கு ஒரு கவர் பண்ணி உங்களுக்கு வச்சிருந்த நீங்களுக்கு தெரியும். சின்ன வேறுபாடு, ஆனால் அழகான தோற்றத்தில் இருக்குது. முன் பக்கங்கள் எல்லாம் பாருங்க. எல்இடி முன்னுக்கு, அதை விட சவுண்டை பாருங்க. நார்மலாக சைலன்சர் உள்ளுக்கு தான் வந்திருக்கு. இதே மாதிரி தான் முதல் வந்தது. கிக்கரும் வருது, சில கிக்கர் வராது, கிக்கரும் வருது. மற்ற டேங்க் வந்து எத்தனை லிட்டர் பெட்ரோல்?
இது 9.5 லிட்டர்.
9 லிட்டர் பெட்ரோல் அடிக்கலாம். மற்றது வந்து இது பெட்ரோல் எவ்வளோ இது வேலை செய்யும்?
லிட்டருக்கு 60 கிலோ
60 வேலை செய்யுமே. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 60 கிலோமீட்டர் வேலை செய்யும். அதாவது pulsar N125, அதாவது பெட்ரோல் வந்து நல்ல வேலை செய்யக்கூடிய சைக்கிள் தான் pulsar N125 வந்ததை இதில் தான் அடிச்சிருக்கு நம்ம. அதாவது நேராக அந்த செட்டையோட அடிச்சிருக்கு. அதை விட சிக்னல் வந்து நார்மலாகவே வந்திருக்கு. சின்ன வேறுபாடு இருக்குது. அதை விட கலருகள் வந்து உங்களுக்கு தெரியும். 3-4 கலரில் வந்துருக்கு. கருப்பு, இந்த பச்சை கலர் உண்டு, அடுத்த சிவப்பு கலர். என்ன இந்த சைக்கிள் கூடுதலாக எல்லாரும் விரும்புகிறாண்டால் pulsar N125 வந்து பெட்ரோல் 60 கிலோமீட்டர் வேலை செய்யும். இது கம்பெனியால் அறிவிக்கப்பட்ட மட்டும். ஆனால் லாங் ட்ரிப்புக்கு இன்னும் கூட பாவிக்கக்கூடியதாக இருக்கும் பெட்ரோல். அதை விட இந்த பாருங்க, சில சில வேறுபாடு இருக்குது. இந்த செட்டை இந்த இதில் உள்ளது. மற்றது டயர்கள், டிஸ்பிளேக்கள் கொஞ்சம் ஒரு தோற்றத்தில் ஒரு அழகான தோற்றத்தில் தான் இருக்குது.
அதை விட Pulsar N160 Indian, அதாவது முதல் வந்தது ஸ்ரீலங்கன் அசம்பிள் வந்தது, இப்போ வந்து இந்தியன். கூடுதலாக எல்லாரும் கூட இந்தியன் சைக்கிள் எடுக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்தியன் சைக்கிளில் Pulsar N160, Pulsar N125, Pulsar NS 200 என பல்சரில் எல்லா வகையான மோட்டார் சைக்கிள்களும் யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் விற்பனைக்காக வந்துள்ளது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கூடுதலாக ஸ்ரீலங்கா ஃபுல்லாக இப்போ அறிமுகமாகியுள்ளது பல்சர் சைக்கிள். எல்லா வகையான சைக்கிள்களும் விற்பனைக்கு வந்துள்ளது. கூடுதலாக இளைஞர்கள் விரும்புகிறது பல்சர் N125 தான். கூடுதலாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது N125 எப்போ வரும் எப்போ வரும்ன்றது. ஏனென்றால் இது வந்து பெட்ரோல் பாவனைக்கு உகந்த சைக்கிள் என்றபடியாக. மற்றது 200 NS விட Pulsar 125 கூட விரும்புகிறது. எல்லா சைக்கிளையும் விரும்புகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைக்கிள்கள் விரும்பும். சில சில வசதிகளுக்காக இந்த 125 மோட்டார் சைக்கிளை கூட விரும்பினேன். இதில் இந்த சைக்கிள்கள் எல்லாம் ஒரு சக்ஸஸ் மாடல். பல்சர் கம்பெனி வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு சக்ஸஸ் மாடல். அதை விட பல்சர் N160யும் 60 கிலோமீட்டருக்கிட்ட பெட்ரோல் வேலை செய்யும், 55 கிட்ட வேலை செய்யும். அதை விட 200ம் இருக்குது. கூடுதலாக எல்லாம் இந்தியன் பல்சர் எல்லா வகையான மோட்டார் சைக்கிள்களும் தற்சமயம் இறக்குமதியாக இருக்குது. தம்பி, இந்த பல்சர் 125ஓட விலை என்ன மாதிரி?
இந்த விலை வந்து 844, 950 ரூபா வரும். பைக்கிட விலை 950.
844 950,
அதோட 7010 ரூபா அதில் பதிவு காசு.
பதிவு காசு 7010 ரூபா.
பதிவு காசு 7000.
உங்களுக்கு தெரியும் இந்த சைக்கிளோட விலை வந்து 844 960. 844 வையுங்க, 8,44,000 ரூபா இந்த சைக்கிளோட விலை. பதிவு காசு 7500 ரூபா. பதிவு காசு குறிப்பாக வரும். பார்க்குறதுக்கு நல்ல அழகான தோற்றத்தில் இருக்குது. அதை விட சார்ஜர் பின் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு முன்னுக்கே இருக்குது ஃபோன் சார்ஜர். முன்னுக்கே உங்களுக்கு ஃபோன் சார்ஜ் போட்டு கொள்ளலாம். இந்த டேங்க் வந்து 9.5 லிட்டர் பெட்ரோல் அடிக்கக்கூடியதாக இருக்குது. இன்ஜினால் எல்லாம் வடிவாக பாருங்க. மற்ற இது வந்து இன்ஜெக்ஷன் மாடல், உங்களுக்கு தெரியும். இன்ஜெக்ஷன் தான் மாறுது. கார்பரேட்டர் மாறையில் இன்ஜெக்ஷன் வந்தபடியாக தான் பெட்ரோல் பாவிக்குது. இனிய காலப்பகுதிகளில் அப்படித்தான் வரும். ஏனென்றால் பெட்ரோல் பாவனைக்காக. அடுத்து இந்த கியர் லிவர் எல்லாம் சின்ன வேறுபாட்டோடு இருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்த சைக்கிளை வச்சிருந்தவங்களுக்கு தெரியும் சின்ன வேறுபாடுகள். அந்த ஸ்டாண்டுகள், இந்த கியர் லிவர் எல்லாம் ஒரு தோட்டத்தில் இருக்குது.
நீங்கள் N160 ஏற்கனவே பார்த்துருப்பீர்கள். ஏன்னா ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணப்பட்டது, யாழ்ப்பாணத்தில் விற்பனையில் இருந்து. ஆனால் இந்த சைக்கிள் வந்து ஸ்ரீலங்கா அசம்பிள் இல்லை, ஒரிஜினல் இந்தியன் சைக்கிள்கள். இந்த பின்னுக்கு இந்த பிரேக் கிளாஸ் எல்லாம் ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் இருக்குது. இனி இந்த தம்பிகிட்ட கேட்டு பார்ப்போம், லீசிங் வசதிகள் எல்லாத்தையுமே எப்படி, முற்பணம் கட்டணும், எவ்வளோ. தம்பி, இந்த சைக்கிள் வந்து என்ன மாதிரி முற்பதிவுகள் என்ன மாதிரி?
முப்பதிவுகள் வந்து இதுக்கு நீங்கள் இதுக்கு பெருசாக இல்லை, இது நார்மலாக நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நார்மலாக முற்பதிவு ஒன்றும் இல்லை, நார்மலாக எடுக்கலாம். சைக்கிள் வந்து தேவையான அளவு இருக்குது. நீங்கள் விரும்பின மாதிரி புக்கிங் ஒன்றும் இல்லை, நேராக வந்து கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்டில் உள்ள டேவிட் பீரிஸ் கம்பெனியா? ஓ, அடுத்து தம்பி, இதுக்கு எவ்வளோ முற்பணம் கட்டணும் லீசிங்?
இப்போ நான் கட்ட வேணும்னா நீங்கள் இது லீசிங் கட்டா 60,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓ, 60,000 டிஸ்கவுண்ட் இருக்கா?
193 500 ரூபா கட்டினீங்கன்னா
193 500 முற்பணம் கட்டினா இது சைக்கிள் எடுக்கலாம்.
எங்கள்கிட்ட 11,000 ரூபா பதிவு காசு வரும்.
ஓ.
லீஸுக்குண்டா 11,000 ரூபா பதிவு காசு வரும். கட்டினீங்கன்னா 3 வருஷத்துக்கு இப்போ நீங்கள் மாத கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் கிட்ட வரும்.
மாதம் 24,000 ரூபா வரும். மற்ற லீசிங்கில் எடுத்தால் 60,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, ஒரு 60,000 ரூபா டிஸ்கவுண்ட்டும் இருக்குது லீசிங்கில் எடுத்தால். ரெடி காசுண்டா இல்லையா?
ஓ. 4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் கிட்ட வரும்.
ஓ, மற்றது தேவையான அளவு சைக்கிள் உங்கள்கிட்ட இருக்குது. பல்சரில் எல்லா மாடலும் வந்துட்டுது.
கிட்டத்தட்ட வந்துட்டு வார கிட்ட
மற்ற தம்பி, இது வந்து 844 900.
50, 7,000. ரெடி கேஷ்னா 7,000 ரூபா பதிவு காசு.
ரெடி காசுன்னா 7,000 ரூபா பதிவு காசு வரும். தம்பி, இது பல்சர் வந்து இந்தியன் தானே 160? முதல் வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிளும் வித்தது, இப்போ அது வார இல்லையா?
இது N160.
N160. இது என்ன விலை தம்பி?
இது வந்து 95 950 ரூபா வரும்.
ஃபுல்
7,000 ரூபா பதிவு காசு வரும், ரெடி கேஷ்.
லீசிங் எடுக்கிறோன்னா டிஸ்கவுண்ட் இருக்கும்.
லீசிங் எடுக்கிறேன்னா இதுக்கு 40,000 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓ.
அதை கழிச்சு உங்களுக்கு 258 500 ரூபா இருந்தால் சரி.
அப்படியா?
மற்ற எங்கிட்ட 11,000 ரூபா பதிவு காசு வந்தீங்கன்னா லீஸ் செய்யலாம்.
மற்றது இதுக்கு என்ன மாதிரி வாரண்டிகள் கொடுக்குறீங்க?
வாரண்டி வந்து நம்மளா 2 வருஷம் இல்லாட்டி 30,000 கிலோமீட்டர் வரும்.
2 வருஷம் இல்லை 30,000 கிலோமீட்டர். இங்கே இருக்கிற சைக்கிள் எல்லாம் அதே மாதிரி தான் வாரண்டி போகுது. நார்மலாக விளங்குற மாதிரி லீசிங்கை சொல்கிறேன்னா 70% லீசிங் எடுக்கலாம். எடுக்கிற தம்பி, புக்கிங் தேவையில்லை. அது விரும்பின சைக்கிள்கள் நிற்கத்தான் எடுக்கக்கூடியதாக இருக்குது.
இந்த பைக்குகளுக்கு கூடுதலாக புக்கிங் தேவை.
புக்கிங் தேவையில்லை. விரும்பின மாதிரி சைக்கிளை நீங்கள் எல்லாம் இறக்குமதி ஆகியிருக்கு. நன்றி தம்பி, உங்கள் தகவலுக்கு நன்றி. இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோடில் உள்ள டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியோட ஒரு கிளை ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.